إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்வின் பொக்கிஷங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய ஒரு சிறந்த பிரார்த்தனையில் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி ஹைர். எனது வாழ்வை அனைத்து நலவுகளை கொண்டும் அதிகமாக்குவாயாக. என்னென்ன நலவுகள் இருக்கின்றனவோ அந்த நலவுகளையெல்லாம் செய்வதற்கு அருள் பாலிப்பாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். நறுமையான சகோதரர்களே, இந்த தலைப்பிலே முதல் விடயமாக ஒருவர் உபூதியத்தை, அடிமைத்துவத்தை அல்லாஹ்வுக்கு உறுதிப்படுத்துதல், இது மிக முக்கியமானதும் முதன்மையானதும் ஆகும் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷங்களில். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை பாருங்கள். இந்த செய்தி திர்மிதியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது எண்ணில் வருகிறது.
நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, துஆ பிரார்த்தனை அதுவே வணக்கமாகும் என்று மிக அழுத்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே உண்மையில் ஒரு அடியான் எந்தளவு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்றானோ, துஆ செய்கிறானோ, அந்த அளவுக்கு அவன் அல்லாஹின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறான். அந்த துஆ என்ற இபாதத்தின் மூலம் அவன் அடிமைத்துவத்தை அல்லாஹ்விடம் வெளிப்படுத்துகிறான். அவனிடத்திலே கர்வம் கிடையாது, ஆணவம் கிடையாது. தனது பணிவை படைத்த ரப்பின் மூலம் படைத்த ரப்பின் முன்னால் வெளிப்படுத்துகிறான். தனது இயலாமையை படைத்த ரப்பின் முன்னால் வெளிப்படுத்துகிறான். இவ்வாறு சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் எந்த குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள் என்றால், சூரா காஃபிரில் இடம்பெறுகின்ற நாற்பதாவது வசனம், வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், உங்கள் இறைவன் சொல்கிறான், என்னிடமே பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைக்கு பதிலளிக்கிறேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, எவர்கள் என்னை வணங்குவதை விட்டு பெருமை கொள்கிறார்களோ, சயதுஹுலூன ஜஹன்னம தாஹிரீன், அவர்கள் இழிவடைந்தவர்களாக சிறுமை அடைந்தவர்களாக நரகில் நுழைவார்கள். என் அருமையான சகோதரர்களே, இந்த வசனத்தை பாருங்கள். அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான்? என்னிடமே பிரார்த்தியுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்தை நிறைவு செய்கின்ற போது, யார் என்னை இபாதத் செய்வதை விட்டும் பெருமை கொள்வார்களோ, இங்கு சொல்லப்படுகின்ற இபாதத் துஆ என்ற இபாதத், துஆ என்ற அந்த இபாதத் சொல்லப்படுகிறது. எனவே ஒருவர் அல்லாஹ்விடத்தில் எந்த அளவு பிரார்த்தனை செய்கிறாரோ, துஆ செய்கிறாரோ, அந்த அளவு அவர் தனது இயலாமையை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறார்? அல்லாஹ்வின் முன்னிலையில் வெளிப்படுத்துகிறார். இது மிக முக்கியமான ஒரு விடயம். வாழ்வில் ஒரு மூமினுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இது திகழ்கிறது. என்ன? ஒருவர் தனது அடிமைத்துவத்தை என்ன செய்வது? படைத்த ரப்பின் முன்னால் வெளிப்படுத்தல், இந்த துஆ என்ற அந்த இபாதத்தின் மூலமாக, இந்த வணக்கத்தின் மூலமாக. என் அருமையான சகோதரர்களே, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது ஃபித்னாக்கள் குழப்பங்கள் நிறைந்த காலத்தில் உங்களுடைய துஆ எப்படி அமைய வேண்டுமென்றால், ஒருவர் தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட போகிறார், அந்த நேரத்தில் எப்படி அவர் பிரார்த்திப்பாரோ அதுபோன்று உங்களுடைய பிரார்த்தனை இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒருவர் அல்லாஹ்விடத்தில் தனது இயலாமையை வெளிப்படுத்தி பிரார்த்திக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, இதில் இரண்டாவது விடயம் அஸ்ஸிதுக். அஸ்ஸிதுக் என்றால் உண்மை. அஸ்ஸித்தீகியா என்று சொன்னால் அந்த உண்மை தன்மை மிக்கவர், உண்மை தன்மை உடையவர்.
ஹதீஸை பாருங்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு, முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஏழு. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்ன சித்க யஹ்தி இலல் பிர், இன்ன சித்க யஹ்தி இலல் பிர், நிச்சயமாக உண்மை என்பது நன்மையின் பால் வழிகாட்டும், நன்மைக்குத்தான் வழிகாட்டும் உண்மை. வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நன்மை சுவர்க்கத்துக்கு வழிகாட்டும், நன்மை சுவர்க்கத்துக்கு வழிகாட்டும். வ இன்னர் ரஜுல லயஸ்துகு ஹத்தா யகூன சித்தீகா, ஒரு மனிதர் என்ன செய்கிறார்? உண்மை பேசிக்கொண்டே இருக்கிறார், உண்மையாக நடந்து கொண்டே இருக்கிறார். அவர் உண்மையாளராக ஆகும் வரை அவர் அல்லாஹ்விடத்துல எப்படிப்பட்டவராக மாறிவிடுவார்? அவர் சித்தீக், உண்மை உண்மையாளராக மாறும் வரை என்ன செய்வார்? அவர் உண்மையில் தான் பயணிப்பார். உண்மையில் பயணிக்கக்கூடிய அவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன? அல்லாஹ்விடத்தில் அவர் உண்மையாளர். சுப்ஹானல்லாஹ், இதை விட வேறு என்ன சிறப்பு வேண்டும்? அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்ற போது அல்லாஹு தாலா எப்படி சொல்கிறான்? ஃபஉலாயிக அல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன். எனவே இங்கு அந்த நபித்துவம், நபிமார்களுக்கு அடுத்ததாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்வது யாரை? சித்தீகீன்களை சொல்கிறான், உண்மையாளர்களை சொல்கிறான். அப்ப இது ஒரு மிக பெரும் பொக்கிஷம். எந்த அளவு ஒரு மனிதர் என்ன செய்கிறார்? உண்மையாக நடந்து கொள்கிறார், உண்மை பேசுகிறார், உண்மையில் பயணிக்கிறார் என்றால் அவருக்கு அல்லாஹுடத்திலே என்ன சிறப்பு கிடைத்துவிடும்? உண்மையாளர் என்ற அந்த சிறப்பு கிடைத்துவிடும். எனவே அந்த சிறப்புக்குரியவர்களாக நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். மூன்றாவது, என் அருமை சகோதரர்களே, இரையச்சம். மூன்றாவது தக்வல்லாஹ், அல்லாஹுவை ஒருவர் பயப்படுதல், இரையச்சம். இரையச்சம் என்பது என்ன சிறப்பை கொண்டிருக்கிறது? நிறைய சிறப்புகள் இருக்கின்றன. அல்லாஹுடைய அடியார்களில் அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறப்புக்குரியவர்கள் யார் என்றால் இரையச்சம் மிக்கவர்கள். அல்லாஹ்விடத்தில் அவனது அடியார்களில் மிக சிறப்புக்குரியவர்கள் அவனிடத்தில் யார் என்றால் இரையச்சம் மிக்கவர்கள். சூரத்துல் ஹுஜ்ராத் பதிமூன்றாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். நிச்சயமாக உங்களில் சிறந்தவர் அல்லாஹ்விடத்தில் யார் என்றால் உங்களில் இரையச்சம் மிக்கவர். யார் அல்லாஹுவை அதிகம் அஞ்சி பயந்து வாழ்கிறாரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். இதைவிட வேறு என்ன சிறப்பு வேண்டும் என் அருமை சகோதரர்களே? நாம் அல்லாஹ்விடத்திலே சிறப்புக்குரியவர்களாக மாறுவதுதான் நமது வாழ்வுடைய இலக்கு, ஒரு மூமினுடைய வாழ்வின் இலக்கு. எனவே அந்த சிறப்பை நாம் அடைந்து கொள்வதற்கு நாம் அல்லாஹுவை அஞ்சி பயந்து வாழ வேண்டும். அடுத்து இரண்டு பொக்கிஷங்களை பாருங்கள். இந்த இரண்டு பொக்கிஷங்களும் எதன் மூலம் உறுதி செய்யப்படும் என்றால் இறையச்சத்தின் மூலம்தான், தக்வாவின் மூலம்தான். அல்லாஹ் சொல்கிறான், அதாவது வானங்கள் பூமியை விட விசாலமான சுவர்க்கம் யாருக்கு தயார்படுத்தப்பட்டுள்ளது? தக்வா உடையவர்களுக்கு தயார்படுத்தப்பட்டுள்ளது. அந்த தக்வா உடையவர்கள் யார்? அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல்-ضர்ரா வல் காதிமீன அல் கைத் வல் ஆஃபீன அனின் நாஸ். அவர்கள்தான் அவர்களுடைய கஷ்ட நஷ்ட நிலைகளில் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்வார்கள். அவர்களுக்கு ஏழ்மை ஏற்படலாம், வறுமை ஏற்படலாம், செல்வ நிலை, இந்த நிலைகளிலெல்லாம் அல்லாஹுடைய வழியில் செலவு செய்வார்கள். கோபத்தை மென்று விழுங்குவார்கள், மக்களை மன்னிப்பார்கள், மக்களை மன்னிப்பார்கள். இதெல்லாம் யாருடைய பண்பு? முத்தகீன்களுடைய பண்பு, தக்வா உடையவர்களுடைய பண்பு. இந்த பண்புகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் நற்கூலியை பெற்றுத் தருகின்ற மிக உன்னதமான பண்புகளாக இருக்கின்றன, மிக மகத்தான பண்புகளாக இருக்கின்றன. நாம் இந்த உன்னதமான பண்புகளின் மூலம் நாம் தக்வாவை உறுதி செய்ய வேண்டும். அடுத்த அருமையான சகோதரர்களே, லுஹாவுடைய தொழுகை. இந்த லுஹாவுடைய தொழுகையை பொறுத்தவரையில் அவர்களுக்குரிய சிறப்பு எப்படி வருகிறது என்றால், அதாவது இந்த லுஹாவுடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் மினல் அவ்வாபீன், அல்லாஹுவை முன்னோக்கியவர்கள், அல்லாஹ்வின் பால் திரும்பியவர்கள் என்ற சிறப்புக்குரியவர்கள். ஹதீஸிலே பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்கு அல் அவ்வாபீன் என்ற பெயரையும் சொல்கிறார்கள். ஒரு செய்தியை பாருங்கள். இந்த செய்தி எங்கு இடம்பெறுகிறது என்றால் முஸ்லிம்ல எழுநூத்தி நாற்பத்தி எட்டு ஜெயித் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவங்க ஒரு கூட்டத்தாரை பார்க்கிறாங்க, ஒரு சாராரை பார்க்கிறார்கள், அவங்க லுஹா தொழுகின்றார்கள். லுஹா தொழுவதை பார்த்தவுடன் அவர்கள் சொல்கிறார்கள், உண்மையில் இவர்கள் அறிந்திருந்தால் லுஹாவுடைய தொழுகைக்கு இதைவிட மிகச் சிறந்த நேரம் எதுவென்று சொன்னால், அந்த ஒட்டகத்துடைய குட்டிகள் என்ன செய்யும், வெப்பத்தின் காரணத்தால் தங்களுடைய அந்த கால்களை அப்படி உயர்த்துமே, அந்த பாலைவன மணல் இருக்குது, அந்த மணலுடைய வெப்பத்தின் போது கால்கள் என்ன செய்யும், கால் குழம்புகளை அவ்வாறு உயர்த்தும். இந்த நேரம் தான் லுஹாவுடைய தொழுகைக்கு மிக சிறப்பான நேரம். இதுல வரக்கூடும் போது வாசம் சலாத்துல் அவ்வாபீன ஹீன தர்மதுல் ஃபிசால் என்று வருகிறது. எனவே அந்த தொழுகைக்கு மிக சிறப்புக்குரிய நேரமாக இந்த ஹதீஸிலிருந்து பார்க்கின்ற போது, அதாவது ஒன்பது மணி, பத்து மணி, பத்தரை, இந்த மாதிரி பதினோரு மணி, இந்த மாதிரியான நேரம் என்பது மிக சிறப்புக்குரியதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த அருமையான சகோதரர்களே, அதாவது முதல் தக்பீர், தொழுகையுடைய முதல் தக்பீரை ஒருவர் அடைந்து கொள்வது, இதனுடைய சிறப்பு.
நாற்பது நாட்கள் தொடர்ந்து இந்த சிறப்பை ஒருவர் அடைகின்ற போது என்ன பாக்கியம் கிடைக்கும் என்று நாம் பார்ப்போமாக இருந்தால் அவருக்கு இரண்டு விதமான விடுதலைகள் கிடைக்கின்றன. இந்த ஹதீஸ் திர்மிதியில இருநூத்தி நாற்பத்தி ஒன்று, இதை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா சஹி என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் அல்லாஹ்வுக்காக நாற்பது நாட்கள் ஜமாஅத்தோடு தொழுகிறார், எப்படி அவர் ஆரம்ப தக்பீரிலே சேர்ந்து விடுகிறார், இமாமோடு ஆரம்ப தக்பீரிலேயே இமாமோடு சேர்ந்து விடுகிறார், இவருக்கு இரண்டு விதமான விடுதலை பத்திரங்கள், இவருக்கு இரண்டு விதமான விடுதலை பத்திரங்கள் எழுதப்படுகின்றன. ஒன்று வந்து என்ன, அவர் நரகத்தை விட்டு விடுதலை, பராஅத்தும் மினன் நார், நரகை விட்டு விடு விடுதலை. அடுத்து பராஅத்தும் மினன் நிஃபாக், நயவஞ்சகத்தை விட்டு விடுதலை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதெல்லாம் என்ன, ஒருவர் வாழ்வில் அடைந்து கொள்ள வேண்டிய பொக்கிஷங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, மிகச்சிறந்த ஒரு இன்னொரு அமலை நாம் பார்க்கலாம். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து கேட்கிறார்கள், எனக்கு ஒரு அமலை சொல்லித் தாருங்கள், நான் அதன் மூலம் சுவனம் நுழைய வேண்டும், என்னை அந்த அமல் சுவனத்தில் நுழைவிக்க வேண்டும், அப்படி ஒரு அமலை சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறாங்க, நான் உங்களுக்கு நோன்பை வலியுறுத்துகிறேன், நோன்பை வலியுறுத்துகிறேன். அப்ப உபரியான நோன்புகளை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இதுல ஆர்வப்படுத்துறாங்க. ஆர்வப்படுத்தி விட்டு சொல்றாங்க, அதற்கு நிகரான ஒரு வணக்கம் இல்லை, அதற்கு நிகரான அதை போன்ற ஒரு வணக்கம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே நறுமையான சகோதரர், உபரியான நோன்புகளில் நாம் கவனம் எடுத்தல். நாம் மாதத்தில் மூன்று நோன்புகள் நோற்பதன் மூலம் மாதம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே திங்கள் வியாழன் நோன்புடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போன்று ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நாட்களுடைய நோன்புகளுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த சுன்னத்தான நோன்புகளில் நாம் கவனம் எடுப்பது. அடுத்த அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை நினைவு கூறுதல், அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற வணக்கம். அபு தர்தா ரலி, நான் இப்போது சொன்ன அந்த நோன்பு தொடர்பான ஹதீஸை நீங்கள் அஹ்மதுல இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஏழாவது எண்ணிலே நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹுவை திக்ரு செய்தல். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உங்களுடைய அமல்களிலே ஒரு ஒரு மிகச்சிறந்த அமலை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? உங்களுடைய அரசனிடம் மிகவும் தூய்மையான ஒரு அமலை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? உங்களது அந்தஸ்துகளை உயர்த்துகின்ற ஒரு அமலை சொல்லித் தரட்டுமா? தங்கம் வெள்ளியை நீங்கள் அல்லாஹுடைய வழியில் செலவு செய்வதை விட உங்களுக்கு சிறந்த ஒரு அமலை சொல்லித் தரட்டுமா? நீங்கள் எதிரியை போர்க்களத்தில் சந்திக்கின்றீர்கள், அந்த எதிரிகள் என்ன செய்கிறார்கள்? உங்களை வெட்டுகிறார்கள், அவர்களை நீங்கள் வெட்டுகின்றீர்கள், இதைவிட சிறந்த ஒரு அமலை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்கிறார்கள். அப்போது சஹாபாக்கள் எல்லாம், யா ரசூலல்லாஹ் சொல்லித்தாருங்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், திக்ருல்லாஹி தஆலா, அல்லாஹுவை நினைவு கூறுவது, அல்லாஹுவை திக்ர் செய்வது எவ்வளவு சிறந்த ஒரு அமல் என்று பாருங்க, எவ்வளவு சிறப்பான ஒரு அமல். இந்த ஹதீஸை நீங்கள் திர்மிதியில மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழாவது எண்ணில் நீங்க பார்க்கலாம். எனவே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அமல் தான் நாங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவது, அல்லாஹுவை திக்ரு செய்வது. அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய அந்த வார்த்தைகள்ல லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற திக்ர், இதனுடைய பல சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நாம் அதை என்ன செய்தோம், முந்த நாள் கூட அதனுடைய சிறப்புகள் சம்பந்தமாக உங்களுக்கு நாம் நினைவுபடுத்தினோம். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்ற திக்ர், இதனுடைய நிறைய சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் அன்பிற்குரியவர்களே, அதாவது இஸ்லாத்திலே மிகச்சிறந்த ஒரு அமலாக பாருங்கள், அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்திலே மிகச் சிறந்தது எது என்று கேட்கிறார். அப்போது சொன்னார்கள், நீங்கள் ஏழைகளுக்கு உணவளித்தலும், நீங்கள் உங்களுக்கு அறிமுகமானவர்கள் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு சலாம் சொல்வதும் ஆகும். இந்த ஹதீஸ் முஸ் எங்க இடம்பெறுதுன்னா புகாரில பன்னிரெண்டு, முஸ்லீம்ல முப்பத்தி ஒன்பது ஆகிய எண்கள்ல இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. எனவே நாம் ஏழைகளுக்கு உணவளித்தல், நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சலாம் சொல்லுதல் என்பது இஸ்லாத்திலே மிகச்சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அன்பிற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல்களை தேடி தேடி செய்ய வேண்டும் இல்லையா? அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல்களை நாம் தேடி தேடி செய்ய வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல மிக சிறப்புக்குரிய ஒரு அமல், அல்லாஹ்விடத்தில் மிக விருப்பத்துக்குரிய ஒரு அமல் தான் ஒரு முஸ்லீமை சந்தோஷப்படுத்துவது, ஒரு முஸ்லிமை மகிழ்விப்பது. மகிழ்விப்பதுனா என்ன? பாவமான காரியங்களின் மூலம் அல்ல, நன்மையான விஷயங்களின் மூலம். பாவங்கள் நாங்கள் நெருங்கவே கூடாது. நன்மையான விஷயங்களின் மூலம், நல்ல காரியங்களின் மூலம் நாம் என்ன செய்யறது? ஒரு முஸ்லிமை மகிழ்விப்பது, அல்லது அவனுடைய ஒரு துன்பத்தை நீக்கி விடுவது, அல்லது அவனது ஒரு கடனை நிறைவேற்றுவது, அல்லது பசியோடு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுடைய அந்த பசி ஆற்றுவது. இவைகள் அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல்கள், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தி இப்னு ஹிப்பான்ல நானூத்தி அறுபத்தி மூன்றாவது எண்ணில் இடம்பெறுகின்ற ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, அடுத்ததாக நாம் ஒரு செய்தியை பார்க்கலாம்.
இந்த செய்தியை பொறுத்தவரையில இது எப்படிப்பட்ட சிறப்புக்குரிய செய்தி என்று பாருங்க. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறான். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா உஹ்பிருக்கும் பி அஃதல மின் தரஜத்தி சியாமி வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா. அதாவது அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு எப்படியான சிறப்பை இது பெற்றுத்தரும் என்றால், உபரியான நோன்பு, உபரியான தொழுகை, உபரியான சதகாக்களை விட உங்களுக்கு சிறப்பை பெற்றுத் தருகின்ற ஒரு அமலை சொல்லித் தரட்டுமா? அப்போது ஆம் யா ரசூலல்லாஹ், சொல்லித்தாருங்கள் என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அப்போது சொன்னாங்க, இஸ்லாஹு தாத்தல் பைன்னு சொல்றாங்க. என்ன, இரண்டு பேர் பிணக்கு கொண்டிருக்கிறாங்க, அவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தல், அந்த இரண்டு உள்ளங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்தல். இரண்டு பேர் என்ன செய்யறாங்க, பிளவுபட்டு இருக்கிறாங்க, அந்த இரண்டு பேருக்கு மத்தியில் நாம் என்ன செய்யறோம், ஒற்றுமையை ஏற்படுத்துகிறோம், இணக்கத்தை ஏற்படுத்துகிறோம். இது இவ்வளவு சிறப்பான ஒரு அமல். இது எவ்வளவு சிறப்பான அமல்னு பாருங்க. உபரியான தொழுகைகள், உபரியான நோன்பு, உபரியான சதக்காக்களை விட சிறப்புக்குரியது. அப்ப இன்று இந்த அமல் உண்மையில் எத்தனை பேர் இவ்வாறு இரண்டு உள்ளங்களுக்கு மத்தியில் இணைப்பை ஏற்படுத்துகிறோம்? பெரும்பாலும் என்ன செய்யறாங்கன்னா பிணக்குகளைத்தான் உருவாக்குகிறார். பெரும்பாலும் இணைப்பை ஏற்படுத்துவது எப்படி போனாலும் ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்தக்கூடியவர்கள் தான் நம்ம சமூகத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க. அந்த ஹதீஸை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஃபஸாது தாத்தில் பைனி அல் ஹாலிகா என்று சொல்றாங்க. என்ன, இரண்டு உள்ளங்களுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்துவது இருக்கிறதே அது அழித்து விடக்கூடியதுன்றாங்க ரசூலுல்லாஹ். அல் ஹாலிகா என்ற வார்த்தை பொதுவாகத்தான் வருகிறது. அது வந்து விளக்கம் சொல்லும் போது என்ன சொல்றாங்கடா, அது ஒருவனது தீனை அழித்து விடக்கூடியது. ஹாலிகானா மொட்டை போடுறது, என்ன செய்யறது, முடிய மொட்டை போடுவது இருக்குதே, முடியை முடியை மலிப்பது அதுக்கு சொல்லப்படும். அப்ப இது என்ன செய்யும், இது தீனை இல்லாமல் ஆக்கிவிடும், தீனை மொட்டை போடச் செய்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்திக்கு விளக்கத்தை நாம் பார்க்கிறோம். இது அபூதாவுதுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, திர்மிதியில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது ஆகிய எண்கள்ல வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில அதாவது நாம் பிளவுபட்டு இருப்பவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை உருவாக்குவது என்பது ஒரு சிறந்த அமல். அதே நேரத்திலே இணக்கமாக உள்ளவர்களுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்துவது மிக ஆபத்தானது, ஒருவனது தீனே பாழ்படுத்திவிடக்கூடிய ஒன்று என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை எச்சரித்திருக்கிறான். அடுத்த அருமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பார்ப்போம். இந்த செய்தியை பொறுத்தவரையில அதாவது உபரியான தொழுகைகளை ஒருவர் வீட்டிலே தொழுவது, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் கடமை அல்லாத உங்களுடைய உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழுது கொள்ளுங்கள், ஏனென்றால் அது சிறப்புக்குரியதுன்றான். அது என்ன, அவ்வாறு தொழுவது இருக்கிறதே அது சிறப்பானது, சிறப்புக்குரியது என்று அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிட்டார்கள்.
இந்த செய்தி புகாரில எழுநூத்தி முப்பத்தி ஓராவது எண்ணிலே இடம்பெறுகின்ற செய்தியாகும். அதே போன்ற நறுமை சகோதரர்களே, இரவு தொழுகை நாங்கள் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு தொழுகை. ரமதான் காலத்தில் மட்டுமல்ல ஏனைய காலங்களிலும். என்ன அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதத்தி ஸலாத்துல் லைல், முஸ்லிம்ல ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஃபர்தான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும். ஒருவர் குறைந்தது இரவுல என்ன செய்யறது, இரண்டு ரக்காத்தாவது தொழுது கொள்வது, வித்திரை தொழுது கொள்வது, இந்த அளவுலையாவது ஒரு குறைந்தது. அதிகமாக ஒருவர் தொழ முடிந்தால் பதினோரு ரக்காத் வரை, பதிமூன்று ரக்காத் வரை அவ்வாறு ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக தொழுது இறுதியிலே வித்திரை தொழுது கொள்வது சிறப்பானது. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக நாம் என்ன செய்ய வேண்டும், இரவு தொழுகையில கவனம் எடுக்க வேண்டும். இரவு தொழுகையில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். எனவே இந்த அடிப்படையில நமக்கு சொல்லித்தரப்பட்ட இவ்வாறான ஏராளமான நன்மையான விஷயங்கள் இருக்கின்றன. அந்த நன்மையான விஷயங்களிலே நாம் விரைந்து செயல்படக்கூடியவர்களாக விரைந்து செயல்படக்கூடியவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவைகள்தான் நாளை மறுமையில் என்ன நமக்கான பொக்கிஷங்கள். நமது கபரில் நாளை மறுமையில் நம்மை பாதுகாக்கக்கூடியது எவைகள் என்றால் இந்த நல்ல அமல்கள் தான், இந்த நற்செயல்கள் தான். எனவே ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனோடு அவனது குடும்பத்தினர் செல்லலாம், அவனது செல்வம் செல்லலாம், இவைகளெல்லாம் அவனோடு கபரில் தங்க தங்கிவிடப் போவது கிடையாது. எனவே இவைகளெல்லாம் திரும்பிவிடும். அவனோடு அவனது கபரிலே இருக்கப் போவது அவனது அவனது அமல்கள் தான், அவனது அமல்கள் தான் அவனை பாதுகாக்கும். எனவே அந்த அடிப்படையில் நறுமையான சகோதரர்களே, இவ்வாறான நல்ல அமல்களில் நாம் என்ன செய்வோம், கூடுதல் கவனம் எடுப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.